செய்திகள் வாசிப்பது நித்யா. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழக அரசு பல்கலைக்கழகத்தை கைப்பற்றியது. இங்கு பணிபுரியும் ஆசிரியர்கள், ஊழியர்கள் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர் மற்றும் கல்லூரி தொழில்நுட்பத்துறை கல்லூரிகளுக்கும் படிப்படியாக மாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தொகுப்பு ஊழியர்களால் சுமார் பனிரெண்டு ஆண்டுகளாக பணி புரிந்து வருகிறார்கள். இவர்களுக்கு மாதம் எட்டாயிரம் சம்பளத்தில் பணி புரிந்து வருகிறார்கள். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி முன்பிருந்த அண்ணா திமுக ஆட்சியிலும் பல போராட்டங்கள் நடத்தினார்கள். தமிழக முதல்வர் சிதம்பரம் வரும்போது நேரடியாக மனுக்கள் அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை நேரில் சந்தித்து பல முறை மனுக்கள் அளிக்கப்பட்டது. இதுவரை எந்த தீர்வும் காணப்படவில்லை. இது தொடர்பாக காட்டுமன்னார் கோயில் விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற உறுப்பினர் காவிய செல்வன் மற்றும் சிதம்பர சட்டமன்ற உறுப்பினர் பாண்டியன் பல முறை சட்டமன்றத்தில் பேசியும் இதுவரை அவர்களுக்கு ஒரு நிரந்தர பணி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் தொகுப்பு ஊழியர்கள் இம்மாதம் முப்பதாம் தேதியுடன் பணியிலிருந்து நீக்க அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக அரசின் நிதித்துறை பல்கலைக்கழக நிர்வாகிகள் கடிதம் அனுப்பியுள்ளன. இந்த தகவலால் தொகுப்பு ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இவர்கள் தற்பொழுது இதற்கு தடை உத்தரவு வழங்க வேண்டும் என்று ஹைகோர்ட் நாடி உள்ளனர். இவர்கள் சுமார் பத்து லட்சம் இருபது லட்சம் ரூபாய் முன்பிருந்த பல்கலைக்கழக ஸ்தாபனர் எம் ஏ எம் ராமசாமியிடம் தந்துவிட்டுதான் வேலைக்கு சேர்ந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ முஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் சண்முகம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.